ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதவனின் செய்யும் என நாடி வந்த கோவில் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேகம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். புத்திர தோஷம் என்பது என்ன? இது எந்த அடிப்படையிலே இது கணிக்கப்படுகிறது? ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த இடங்களை இந்த புத்திர தோஷத்தை நமக்கு எடுத்து காட்டும் அப்படின்னா, அதாவது ஜோதிட சாஸ்திரம் பொறுத்தவரை எந்த ஒரு ஆதிபத்தியமும் எந்த ஒரு பலனும் சிறப்படைய வேண்டுமென்றால் அந்த காரக தத்துவங்கள் சிறப்பானதாக அவருடைய ஜாதகத்திலே இருக்க வேண்டும். ஜாதகத்தில் எத்தனை பலன்கள் இருக்கிறது என்பதை நுணுக்கமாக ஆராய வேண்டுமென்றால் எத்தனையோ கணக்கீடுகள் முறையில் நாம் பார்க்கிறோம். புத்திரத்தை பொறுத்தவரை ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் வீடு எதுவோ அந்த வீடு புத்திரத்தை குறிக்கும். ஒரு ஜாதகனுக்கு குழந்தை என்பதை குறிப்பது 5ஆம் பாவகம். அதே போல காரகங்களில் குரு பகவான் இவர்கள் இவர்களுடைய ஜாதகத்திலே எந்த நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் அந்த ஜாதகனுக்கு புத்திரம் கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது லேட் ஆகுமா, அல்லது கிடைக்கவே கிடைக்காதா என்பதை பொறுத்து அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்தாலே போதும், நமக்கு புரிந்துவிடும். அதே போல பெண்களுக்கு 5 9ஆம் இடங்களை குறிக்கிறது, ஆணுக்கு 5ஆம் இடம் மட்டும்தான். அப்போ பெண்ணுக்கு 5 9ஆம் இடங்களை இது குறிக்கிறது. 9ஆம் இடம் என்பது பாவகத்துள் பாவகம், 5க்கு 5 என்பது குறிப்பதாகும். அது பாக்கியஸ்தானம் என்பதால் அந்த குழந்தை பாக்கியம் அந்த பெண்ணுக்கு உண்டா இல்லையா என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். பெண்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் பொறுத்தவரை கர்ப்பம், பிரசவம், பிரசவத்தில் ஏற்படும் நன்மை தீமையான பலன்களை நாம் பார்க்கலாம். அதாவது நிறை பிரசவம், குறை பிரசவம், இதையெல்லாம் நாம் கணிப்பது அந்த 9ஆம் பாவகத்தை தான். அதே போல 5ஆம் இடத்தில் சனி பகவான், ராகு பகவான், சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள், அதாவது பாவ கிரகங்கள் தனித்தோ அல்லது சேர்ந்தோ இருந்தாலும், அதே போல ஐந்தாம் இடத்தில் ஒரு நீச கிரகம் இருந்தாலும், அல்லது மாந்தி, வக்ரம், அஸ்தமனம், கிரக யுத்தத்தில் இருப்பது, எது அந்த ஐந்தாம் இடம் கிரக யுத்தத்தில் இருப்பது, அல்லது ஐந்தாம் இடம் பாவகர்த்தாரி யோகத்தில் சிக்கி இருப்பது, இந்த முறையிலே கிரகங்களின் நிலைகள் அந்த ஐந்தாம் இடத்தில் இருப்பது அந்த ஜாதகம் புத்திர பாக்கியம் என்ற விஷயத்திலே பாதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஐந்தாம் வீட்டிற்கு எட்டாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறது? அப்போ 5க்கு 8ல் ஒரு அசுப கிரகம் நின்றாலும் கூட, அல்லது ஒரு பாவ கிரகம் நின்று எது திருமணமாகி குழந்தை பெறக்கூடிய காலகட்டங்களிலே அந்த தசாபுத்திகள் நடைமுறையில் வரும் காலம். ஏன்னா அதுதான் பார்க்கணும். இப்போது திருமணம் ஆயிருக்குது, ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஆயிருக்குது திருமணமாகி. அப்போது அந்த ஐந்தாம் இடத்தின் அதிபதி அல்லது ஐந்தில் நின்ற கிரகத்தின் தசாபுத்தி, ஐந்தாம் இடத்து தசாபுத்தி, அதில் நின்ற கிரகத்தின் தசாபுத்தி, சாரநாதன், அந்த ஐந்தாம் வீட்டதிபதி யாரோ, அந்த எந்த லக்னம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அந்த தசாபுத்திகள் வரும் காலங்களிலே சுப கிரகங்களின் பார்வைகள் ஏற்பட்டால் மட்டுமே தான் குழந்தை பாக்கியம் என்ற விஷயத்திலே அந்த தம்பதிகளுக்கு குழந்தை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேற்கூறிய விஷயங்களில் அசுப கிரகங்கள் தொடர்பு, சேர்க்கை அல்லது அவர்களுடைய சாரங்களில் நின்ற தசாபுத்தி நடத்தினால் புத்திர பாக்கியத்தில் கையை வைத்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவருடைய ஜாதகத்திலே குரு என்பவர் பலம் பெற வேண்டும். அவர் நின்ற நட்சத்திர நாதனும் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா குரு நீசம் பெறக்கூடாது. 6, 8, 12ஆம் வீடுகளிலே அமர்ந்திருந்தாலும் கூட புத்திர பாக்கியம் லேட், அதாவது தாமதமாகும். ஒரு சில ஜாதகங்கள் குழந்தை பாக்கியம் என்பது இருக்குமா இருக்காதா என்பதை நல்ல முறையிலே ஆராய வேண்டும். அப்போதுதான் புரியும். எடுத்த உடனே இது குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடாது, தப்பாய் போகும். அப்போ அதாவது காரக தத்துவமும் ஆதிபத்தியமும் பாதிக்கப்பட்டால் புத்திர தோஷம் இருக்கும் என்பது ஜோதிடத்தில் உண்மை. ஒரு பாவகம் கெட்டு இன்னொரு பாவகம் கெடாமல் நல்ல முறையிலே இருந்தால் குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாக குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காரகமும் பாவகமும் ஆதிபத்தியங்களும் நல்ல முறையிலே இருந்தால் புத்திர தோஷம் என்பது இந்த ஜாதகர்களுக்கு கிடையாது. இவர்கள் நல்ல புத்திரர்களை பெறுவார்கள் என்பது இந்த 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் 5க்கு 8ஆம் இடமும் குருவும் நல்ல முறையிலே இருந்தால், சுப கிரகங்களின் ஆதிபத்தியங்களை பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் என்பது இருக்காது. குழந்தை பாக்கியம் என்பது கண்டிப்பாக இருக்கும். வணக்கம்.